வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறவர்களே, நீங்கள் எல்லாரும் என்னிடத்தில் வாருங்கள், நான் உங்களுக்கு இளைப்பாறுதல் தருவேன். இயேசு சொன்ன அந்த வார்த்தையில ஒரு வார்த்தையை நாம் கவனிக்க வேண்டும். அவர் என்ன சொல்லுகிறார் என்றால், எல்லாரும் என்னிடத்தில் வாருங்கள். இந்த கிராமத்தில் இருக்கிற உங்கள் எல்லாரையும் இயேசு அழைக்கிறார். ஒருவேளை நீங்கள் முதியவர்களாயிருக்கலாம், வாலிபர்களாயிருக்கலாம், சிறு பிள்ளைகளாயிருக்கலாம், எல்லாருக்கும் இயேசு கிறிஸ்து ஒரு அழைப்பை கொடுக்கிறார். நீங்கள் என்னிடத்தில் வாருங்கள், நான் உங்களுக்கு இளைப்பாறுதல் தருவேன். இளைப்பாறுதல் என்றால் சந்தோஷம், சமாதானம், நிம்மதியான வாழ்க்கை. இந்த வாழ்க்கையை இயேசு உங்களுக்கு தருவேன் என்று வாக்கு பண்ணுகிறார். 20 வருஷத்துக்கு முன்னாடி என் வாழ்க்கையில சந்தோஷம் இல்லாம, சமாதானம் இல்லாம, நிம்மதி இல்லாம நான் வாழ்ந்து கொண்டிருந்தேன். இயேசுனிடத்துல வந்த பிற்பாடு சந்தோஷமாக, சமாதானமாக, நிம்மதியாக நான் வாழ்ந்து கொண்டிருக்கிறேன். பாருங்கள், இயேசு சொன்ன அந்த வார்த்தைக்கு சாட்சியாக நான் உங்களுக்கு முன்பாக நிற்கிறேன். எல்லாரும் என்னிடத்தில் வாருங்கள், நான் உங்களுக்கு இளைப்பாறுதல் தருவேன் என்று அவர் அழைத்தார். அந்த அழைப்பின் சத்தத்தை கேட்டு நான் இயேசுவிடத்துல வந்தேன். எனக்கு சந்தோஷம், சமாதானம், நிம்மதியை கொடுத்திருக்கிறார். அந்த இயேசு கிறிஸ்து உங்களுக்கும் சந்தோஷத்தையும் சமாதானத்தையும் நிம்மதியும் கொடுப்பதற்காக இன்றைக்கு அழைக்கிறார். இந்த சத்தத்தை கேட்டு நீங்கள் யாரா இருந்தாலும் சரி, இயேசுவிடத்துல வருவீர்கள் என்றால் இன்றைக்கே உங்க வாழ்க்கை மாறும். உங்க வாழ்க்கையில் இருக்கிற பிரச்சனை மாறும், உங்க கடன் பிரச்சனை மாறும், உங்க வியாதி மாறும், உங்க கஷ்டம் மாறும். ஏனென்றால் இயேசு கிறிஸ்து நேற்றும் இன்றும் என்றும் மாறாதவர். 20 வருஷத்துக்கு முன்னாடி என் வாழ்க்கையை மாற்றின இயேசு இன்றைக்கு உங்க வாழ்க்கையை மாற்ற வல்லமை பொருந்தின தேவனாயிருக்கிறார். ஆகையினால நீங்க யாராயிருந்தாலும் சரி, இயேசுவிடத்துல வரலாம். நான் இயேசுவை நோக்கி கூப்பிடுகிற பொழுது நான் கிறிஸ்தவன் கிடையாது, ஆலயத்திற்கு போகிறவன் கிடையாது. இப்ப எப்படி உங்க கையில கைப்பிரதி கொடுத்தாங்க, அதே போல 2 பேர் கைப்பிரதி எடுத்துக்கொண்டு மருத்துவமனைக்குள்ள வந்தாங்க. நான் வியாதிப்பட்டு பலவீனப்பட்டு இருந்தேன். அப்ப என்கிட்ட வந்து சொன்னாங்க, ஐயா இதை நீங்க படிங்க, இயேசுவை நம்புங்க, உங்களுக்கு சுகம் தருவார். இயேசுவை நம்புங்க, உங்களுக்கு சமாதானம் தருவார். இயேசுவை நம்புங்க, உங்க பாவத்தை மன்னிப்பார்னு சொன்னாங்க. அந்த வார்த்தையை நான் அப்படியே ஏற்றுக்கொண்டு இயேசுவை நோக்கி கூப்பிட்டேன். இயேசுவின் அருகாமையில இறங்கி வந்து அவர் என்னை தொட்டார், சுகமாக்கினார். இன்று வரைக்கும் நான் சுகத்தோடு கூட வாழ்ந்து கொண்டிருக்கிறேன். என் பாவத்தெல்லாம் இயேசு கிறிஸ்து மன்னித்து எனக்கு வாழ்வு கொடுத்தார். அந்த இயேசுவை தான் நான் உங்களுக்கு சொல்லிக் கொண்டிருக்கிறேன். ஆகையினால நீங்க யாரா இருந்தாலும் சரி, இயேசுவை கூப்பிடலாம். ஏன்னா நான் இயேசுவை கூப்பிடுகிற பொழுது கிறிஸ்தவன் கிடையாது, ஆலயத்திற்கு போகிறவன் கிடையாது. ஆனா இயேசுவை கூப்பிட்டேன். இயேசு என் அருகாமையில இறங்கி வந்து என்னை வாழ வைத்தார். அந்த இயேசுவை நீங்களும் கூப்பிடுவீர்கள் என்றால் உங்ககிட்ட வந்து உங்களை தொடுவார், உங்களை ஆசீர்வதிப்பார், உங்க குடும்பத்தை வாழ வைப்பார். இயேசுவால கூடாத காரியம் எதுவுமே இல்லை. ஆகையினால இயேசு இயேசு என்கிற அந்த வார்த்தையை சொல்லி நீங்க உங்க குறைகளை எல்லாம் அவரிடத்துல சொல்லுவீர்கள் என்றால் எல்லாவற்றையும் நிறைவாக்கி தருவார். எல்லாவற்றிற்கும் மேலாக இயேசுவாலே மாத்திரம்தான் பாவ மன்னிப்பு நிச்சயத்தை கொடுக்க முடியும். இந்த உலகத்துல பாவம் செய்யாத மனுஷன் யாருமே கிடையாது. பாவம் செய்கிற மனிதன் கடவுளிடத்துல சொர்க்கத்திற்கு போக முடியாது, நரகத்துக்கு தான் போகணும். ஆகையினாலே தான் இயேசு சொல்லுகிறார், என்னிடத்துல வாங்க, நான் உங்களுக்கு பாவ மன்னிப்பு நிச்சயத்தை கொடுத்து சொர்க்க ராஜ்யத்திற்கு பரலோகத்திற்கு அழைத்து செல்வேன்னு சொல்றார். ஆகையினால இப்போ நான் உங்களுக்காக ஒரு சின்ன பிரார்த்தனை பண்ண போகிறேன். நீ யாரா இருந்தாலும் சரி, இருக்கிற இடத்திலிருந்து உங்க மனசுல ஏசப்பான்னு நீங்க கூப்பிட்டு பாருங்க. ஒரு முறை கூப்பிட்டு பாருங்க, உங்க வாழ்க்கையில அற்புதம் நிச்சயமாகவே நடக்கும். ஆகையினால நான் உங்களுக்காக ஜெபம் பண்ண போகிறேன். என்ன காரியமா இருந்தாலும் சரி, என்ன தேவையோடு கூட நீங்க இருந்தாலும் சரி, ஏசப்பான்னு சொல்லி நீங்க கூப்பிடுங்க. நிச்சயமாகவே இன்னைக்கு இப்போ அற்புதம் செய்வார். உங்களுக்காக நான் ஜெபிக்கட்டுமா? பரலோக பிதாவே, இந்த நாளில இந்த வார்த்தைகளை கேட்டு என்னோடு கூட இணைந்து ஜெபித்து கொண்டிருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுடைய விண்ணப்பங்கள், வேண்டுதல்கள் எல்லாவற்றையும் நிறைவேற்றுவீராக. வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறவர்களே, எல்லாரும் என்னிடத்தில் வாருங்கள், நான் உங்களுக்கு இளைப்பாறுதல் தருவேன்னு சொன்னீங்களே. ஆண்டவரே, இந்த வார்த்தைகளை கேட்டுக்கொண்டிருக்கிற ஆண்டவரே ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் ஒரு இளைப்பாறுதலை கொடுங்கப்பா. பரலோகத்தின் வாழ்க்கையை கொடுத்து ஆசீர்வதிங்கப்பா. அந்த கிராமத்தில் இருக்கிற எல்லா மக்களும் ஆசீர்வதிங்க. அனுதினம் வேலை செய்வதற்கு பலன் கொடுங்க, ஆசீர்வதிங்க. சுகமாய் ஒவ்வொருவரும் வாழ உதவி செய்யும், ஆசீர்வதியும். துதி கன மகிமை எல்லாம் உமக்கு ஒருவருக்கு மாத்திரம் செலுத்துகிறோம். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென்.